அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம ஜோதிடத்துல பல விஷயங்கள் இருந்தாலும் ஜோதிட அடிப்படை தெரியாம நம்ம எந்த விஷயத்தையும் முழுசா கற்றுக்கொள்ள முடியாது. அதனால நம்ம இனிமே ஒவ்வொரு வீடியோவா ஜோதிட அடிப்படையிலிருந்து உங்களுக்கு தரலான்னு இருக்கேன். நீங்க ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ கொடுக்கறதுக்கு நல்ல வசதியா இருக்கும். நன்றி. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஜோதிட அடிப்படை இதுல வந்து முதல்ல நம்மளுக்கு என்ன தெரியணும்னா பஞ்சாங்கம் தெரியணும். பஞ்சாங்கம் இருந்தால்தான் ஒரு ஜோதிடத்துல கணக்கு போட முடியும். அது போட்டதுக்கு அப்புறம் பலன்களை சரியா எடுக்க முடியும். அதனால ஜோதிட அடிப்படையில முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் வாசிக்க தெரியணும். எல்லா மனிதர்களும், அது ஜோதிடர்களும் கூட தினமும் காலையில எழுந்து காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு பகவானை மனசுல நினைச்சு இந்த பஞ்சாங்கத்தை தினசரி வாசிச்சுட்டு வரணும். சரி, பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். பஞ்சாங்கம் அப்படின்னா ஐந்து அங்கங்களை உடைய ஒரு தொகுப்பு. அந்த ஐந்து அங்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இந்த ஐந்து தான் அந்த பஞ்சாங்கத்துல முக்கியமா குறிப்பிடப்பட்டிருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட பாதசாரம், மற்ற நிகழ்வுகள் எல்லாமே வந்து பஞ்சாங்கத்துல இருக்கும். நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த அஞ்சு தான். சரி, இப்ப காலையில எழுந்த உடனே இந்த பஞ்சாங்கத்தை படிக்கணும் அப்படின்றாங்க. இந்த பஞ்சாங்கத்தை படிக்கிறதுனால என்ன நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல வாரம் இருக்கும். வாரம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஞாயிறு முதல் சனி வரை ஏழு நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த பெயர்கள் தான் வாரம்னு சொல்றோம். அந்த வாரங்களை வந்து படிக்கிறதுனால நம்மளுக்கு ஆயுள் விருத்தி ஆகுது. சரிங்களா? அடுத்து சொல்றாங்க ரெண்டாவது திதி. திதி என்பது தேய்பிறை பதினைந்து திதிகள், வளர்பிறை பதினைந்து திதிகள், பிரதமை முதல் அமாவாசை அல்லது பௌர்ணமி உள்ள திதிகள், இது வந்து திதிகள் சொல்றோம். இந்த திதிகளை வந்து படிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன சொல்றோம், சகல சம்பத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா நட்சத்திரம். நட்சத்திரம்ன்றது என்ன, அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த விளக்கங்கள், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இந்த பதினஞ்சு திதிகள், ஏழு வாரம், இதெல்லாம் வந்து அடுத்த வீடியோல ஒரு ஒரு பெயரா சொல்லலாம் நம்ம. இப்போ முதல்ல அதனால என்ன பலன்னு தெரிஞ்சுக்குவோம் ஃபர்ஸ்ட். இப்போ நட்சத்திரத்தை படிக்கிறதுனால, நட்சத்திரத்தை பெயரை சொல்றதுனால எல்லா விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா யோகம். யோகம்ன்றது இருபத்தி ஏழு யோகம். எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கோ அது மாதிரி இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு. சூரியன் சந்திரனோட சேர்க்கையை பொறுத்து அதை வந்து யோகமா கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இருபத்தி ஏழு யோகத்தை படிக்கிறதுனால நமக்கு நோய் நொடிகள் விலகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கரணம். பதினோரு கரணங்கள் இருக்கு. இப்போ கரணத்தை வென்றவன் காரியத்தை வெல்வான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வேலையை செய்யணும்னா அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி கரணத்தை அறிஞ்சு செய்யணும். அப்படி செஞ்சோம்னா அந்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி இந்த முக்கியமான இந்த ஐந்து பகுதிகளை நம்ம நல்லா தெரிஞ்சிட்டோம்னா தான் ஒரு ஜோதிடம் பார்க்கறதுனாலோ இல்லை ஜோதிடத்தை பத்தி யாரை தெரிஞ்சுக்கணும்னாலோ இதுதான் முக்கியமா நமக்கு தேவையா இருக்கு. சரி, நம்மள அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.